உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஜென்ம லக்கணம் ஜென்ம ராசி என்றால் என்ன? அதாவது செயல், நம்மளுடைய செயலை இயக்க வைப்பது லக்னம், செயல் செய்ய வைப்பது ராசி. உயிராகிய ஜென்ம லக்கணம், உடலாகிய ஜென்ம ராசி. உடல் என்பதுதான் எல்லாத்தையும் அனுபவிக்குது. அனுபவிப்பதற்கு அந்த உயிராகப்பட்டது அவசியம். ஆக இந்த சிறப்பு பார்வை மேஷம் லக்கணத்தோட 12 ராசிகளை இணைச்சு பாருங்க, எப்படி இருக்கும்? நீங்க மேச லக்கணம் எப்படி இருப்பீங்க? சுறுசுறுப்பானவர், நல்ல திறமையானவர், வெளிப்படையான மனிதர், நடிக்க தெரியாதவர், வேகம் நிறைந்தவர், உடனே பனிஷ்மெண்ட், உடனே தீர்வு, உடனே முடிவு, உடனே செயலில் இறங்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய லக்கணம் ராசி சோம்பேறித்தனமா இருந்தா என்ன செய்யும்? ராசி உங்களுடைய லக்கணத்துக்கு கட்டுப்படலைன்னா என்ன ஆகும்? அப்படிப்பட்டவங்க தான் சான் ஏறுறேன், முழம் சறுக்குது, நான் நினைக்கிறேன் எனக்கு நடக்க மாட்டேங்குது புலம்புறீங்க இல்லையா? சும்மா ராசிக்கு மட்டுமே பலன்களை பார்த்துட்டே இல்லாம ராசியை லக்னத்தோட இணைச்சி பலன்களை பார்க்கும்பொழுதுதான் ஒரு முழுமையான ஒரு இது தெரியும். இப்போ நான் உங்களுக்கு கடந்த 12 நாட்களாக ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருந்தது. மேச ராசி யாருனால் உபதேசம், யாரால் பாக்கியம், ரிஷபராசி யாருனால் காரியங்கள்லாம் பண்ணும் பொழுது அதில் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடுகள் அந்த ஆராய்ச்சியில் இருக்கிறத வெளிப்படுத்துது. ஆக அந்த முரண்பாடுகளை களைவதற்கு இது ஒரு சிறப்பு பார்வை. மேச லக்கணத்துடன் 12 ராசிகள். நீங்களும் உங்களுடைய லக்கணத்தோட உங்க ஆப்போசைட் இருக்கக்கூடிய உங்க லக்கணமும் உங்க ராசியும் அவங்க ராசியும் இணைச்சு பார்க்கும்போதுதான் அந்த பெற்ற தாயா இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் உங்களுக்கு ஆப்போசைட்டா வர்றாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த கமெண்ட்ஸ்ல பதிவில் நான் பதில் டைப் பண்ணலாம் முடியாது. இதெல்லாம் நம்ம லக்கண ரீதியாகவும் பார்க்குறோம், ராசி ரீதியாகவும் பார்க்குறோம். இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். மேச லக்கணம் மேச ராசி எப்படி இருப்பாங்க? மேச லக்கணத்திலேயே சந்திரன், வேகமான முடிவு எடுக்கக்கூடிய, வேகமான விரைவாக செயல்படக்கூடியவருக்கு இன்னொரு விரைவான சந்திரன் லக்னத்துல இருக்கு. இப்ப என்ன ஆகுது? தடுமாறிடுவார், தடுமாற்றம் ஏற்படும். அதனால நீங்க எப்போதுமே கவனம். இப்ப மேசம், மேச ராசிக்காரங்க மேச லக்கணத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? முடிவு எடுப்பதுல கவனம். அடுத்தது நிதானம். லக்கணத்துல யார் இருக்கா? சந்திரன். நிதானமா இருக்கணும். உடலும் உயிரும் கொதிகலன் போன்று கொதித்து கொண்டிருக்கும். அதனாலதான் சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நோய்கள்லாம் ஏன் வருது? இந்த லக்கண சந்திரன் என்ன செய்யும்? பதட்டத்தை உருவாக்கும். எனக்கு இந்த நோய் இருக்கு, அந்த நோய் இருக்கு, இப்படியெல்லாம் கொண்டு போயிடும்.
ஆக இந்த மேச லக்கண மேச ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே முடிவுகள் எடுப்பதில் யோசனை தேவை. இதை விட இன்னும் ஆராய்ச்சிலாம் இருக்கு, இது டைம் பத்தாது. 12 ராசிக்கும் போகணும். நம்ம உங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்றேன். ஏன்னா லக்னம் 3 நட்சத்திரம் அஸ்வினி பரணி கிருத்திகை, ராசி அஸ்வினி பரணி கிருத்திகை, இதுல ரெண்டு எது கிளாஷ் ஆகுதுன்னு பார்க்கும். அது லக்னம் வந்துட்டு கேதுனுடைய சாரம், சந்திரனும் கேதுனுடைய சாரம். அப்ப இவங்க முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாக மாறிடுவாங்க. அதோட இந்த கேது அங்கே சேர்ந்துருச்சுன்னா டோட்டலா இந்த மனிதர் வித்தியாசமான மனிதராக இருப்பார். அடுத்தது மேச லக்கணம் ரிஷப ராசி, தண்ணி மாதிரி செலவு பண்ணுவீங்க. ஏன்னா உச்சம் பெற்ற சந்திரன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல. எவ்வளவு காசு வருது சார், ஆனா சேமிக்க முடியல சொல்றீங்கல்ல, டோட்டலா வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான செலவினங்கள் ஏற்படும். அப்ப செலவுகளில் நிதானம் தேவை. ரிஷபம் மேச லக்கணம் ரிஷப ராசி செலவு. அதே மாதிரி மேச லக்கணாதிபதி சுக்கிரன் செவ்வாய், ராசியாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் அதிக காம இச்சை உடையவர்கள். அதே மாதிரி நல்ல ஒரு ஜனரஞ்சகமான வாழ்க்கை வாழ நினைக்கக்கூடியவர்கள், பொழுதுபோக்கான மனிதர்கள். அதுக்கடுத்தது அதிகமான அளவுக்கு செலவினங்கள், இது எல்லாமே ஏற்படும். இப்போ மேச லக்கணம் மிதுன ராசி, மேச லக்கணமும் மிதுன ராசி. நுட்பம், நுட்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் வைஸ். இந்த மாதிரி மேச லக்கணம் மிதுன ராசியில பிறக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் சின்ன வயசுலேயே டெக்னிக்கலான அறிவை உடையதாக இருக்கும். ரோபோட்டிக், அதே மாதிரி ஏஐ, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம், நல்ல விஷய ஞானிகள். எந்த ஒரு நிலைகள்லையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உடையவர்கள், விவரமான ஆட்கள். ஏன்னா இந்த வீடியோவில் எல்லா ராசியும் சொல்றதுனால ஒரு 2-3 பாயிண்டோட விட்டுறேன். ஜாதகம் பார்க்கும் பொழுது அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த மேச லக்கணம் கடக ராசிக்காரர்கள் எப்படி உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். உணர்ச்சி வசப்பட்டவங்க அதிகமாக வந்து தாயன்பு உடையவர்கள். தாயாருடன் சேர்ந்து வசிக்க முடியாத சிலர் இருக்காங்க. எனக்கெல்லாம் 4ல சந்திரன்றது எங்கள் அம்மா கூடலாம் சேர்ந்து வசிக்க முடியல. பட் தாய் பாசங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவர்கள் தான் சின்ன சின்ன விஷயங்களையும் ஓடோடி போய் சென்று எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பை வெளிப்படுத்தி அக்கறையோடு செயல்பட்டு உணர்ச்சிகரமான செயல்பாடுகளில் உறவுகளுக்கெல்லாம் செஞ்சுட்டு அதுக்காக அதில் ஒரு சந்தோஷம் அடைவாங்க. அதே மாதிரி ஆதங்கம் அடைய மாட்டாங்க. அந்த அன்புக்கு செலுத்தக்கூடிய வகையில் அவங்களுக்கு கிடைக்கப்பெறாத சூழலில் அவங்க மன வேதனை, அதாவது இப்போ யாராவது ஒரு நெருங்கிய நண்பர் அல்லது உறவினர் அவங்களுடைய மறைவு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப உணர்ச்சிமயமானவர்கள்னு சொன்னேன், புரியுதுங்களா? அதே நேரத்தில் இவங்க என்ன செய்யணும்? சரலக்கணம் சர ராசி எந்த ஒரு வகையிலையும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கக்கூடாது. படபடப்பு வேகத்தை குறைக்க வேண்டும். இவங்க எல்லாமே வந்து தியானம், இந்த மாதிரி பிராணாயாமம் அந்த மாதிரிலாம் போகணும். அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி இவங்க எந்த ஒரு காரியங்களில் முடிவெடுத்தாலும் யோசித்து செய்யணும். கடகம் உணர்ச்சி பூர்வமானவர்கள். அடுத்தது மேச லக்கணமும் சிம்ம ராசியும். அஞ்சாமை, எதற்கும் அஞ்சான். லக்னாதிபதி செவ்வாய், ராசியாதிபதி சூரியன், ரெண்டு பேரும் ஒரே ஜோனல். இந்த லக்னம் என்ன நினைக்குதோ அதை ராசி செஞ்சு முடிக்கும். வேகமாய் ஓடு, அவனை முந்து லக்னம் சொல்லும். ராசி வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கும். இவர்கள் தான் எடுத்த காரியத்தை சரியாக முடிக்கக்கூடியவர்கள். இவங்களெல்லாம் வந்து வாழ்க்கையில இவங்க தன்னுடைய உழைப்பால் உயரக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், கரெக்டாக இருக்கணும், பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும். இந்த சோம்பேறித்தனத்துக்கெல்லாம் இடம் இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக செயல்படணும், உண்மையாக இருக்கணும், குழந்தைகள் மீது பிரியமாக இருக்கணும். அதே மாதிரி குலத்தை காப்பாற்றக்கூடியவராக இருக்கணும். மேச லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இப்போ இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளார சில முரண்பாடுகள் இருக்கும். மேச லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு வந்துட்டு புதன் ஆப்போசைட் பிளானட். அங்கே இந்த முரண்பாடுனால என்ன ஆகுது, கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளாமல் வேற யாருக்காவது போய் உழைச்சி கொடுப்பாங்க. அடுத்தவங்கள்ட்ட ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க, அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிறர் பயன். இந்த சந்திரன் ஆறுல இருக்கும்போது பொதுவாக அம்மா மகன் உறவு அவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்னு சொல்லப்படுது. தாயாருக்கு சில நோய் நொடிகள், நோய் பிணிகள், அம்மாவோட ஒரு பாண்டிங் குறைவாக இருக்கும், அல்லது இவர் வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாருன்னு சொல்லுது. மேச லக்கணம் துலாம் ராசி. நிறைய பாயிண்ட்டுகள் இருக்கு உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னும் புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உள்ளார வந்திருப்பீங்க. நீங்களாம் பழைய வீடியோவும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய லாஜிக்லாம் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி மேச லக்கணம் துலாம் ராசிக்காரர்கள் தான் ஒரு ஜனரஞ்சகமான, அற்புதமான, நடுநிலைமையான, தராசு போன்று நியாயத்தை பேசக்கூடிய, கணவன் மனைவி நன்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, அழகான நிதர்சனமான உண்மைகளை பேசக்கூடிய அற்புதமான மனிதர்கள். மேச லக்கணம் துலாம் ராசி. யாரை வேணாலும் பாருங்க, இவங்கெல்லாம் அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. யார்ட்டையும் ஆலோசனை கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
மேச லக்கணம் விருச்சிக ராசி. இவங்களுக்கு தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன், 10 நிமிஷம் வீடியோ போய் பாருங்க. அந்த துலாம் இது வந்து நியாய தராசு, நியாயம் தராசு தான் மேச லக்கணம் துலாம் ராசி. ரைட். அதே பாருங்க, இந்த சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வந்துருச்சுன்னா ஹெல்த் இஷ்யூஸ், ஏதாவது குரோனிக் டிசீஸ், முரண்பாடான கருத்துக்கள். ராசி ரெண்டு பேருக்கும் அதிபதி ஒரே பிளானட்டா இருக்கிறதுனால அவர் வந்து எந்த ஒரு விஷயங்களையும் தனக்கு பிடிச்சது மாதிரி இல்லைன்னா அக்செப்ட் பண்ண மாட்டார். உண்மையானதை கொண்டு போய் சொன்னாலும் சரி, உண்மையான ஒரு பிடிச்ச மயிலுக்கு மூணே மூணு கால் தான் நீங்க போய் 3 காலை காட்டினா கூட நம்ப மாட்டார். இவர் வந்து எப்படிப்பட்டவர்னா, இவருடைய சந்திரன்கிறது இப்ப 4ஆம் பாவாதிபதி 8ல கிட்ட இருக்கு, அது ஒண்ணு. அது வந்து ராசி 4 குடையவன், வீடு வாகனம் எல்லாம் லேட்டாக கிடைக்கும், பழசு கிடைக்குங்கிறது அப்புறம். அதே நேரத்தில் இந்த முரண்பாடான கருத்துக்கள் உடையவர்கள், அதே நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்சது தான் அவங்க சரின்னு சொல்லுவாங்களே ஒழிய உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. யாரையும் அதிகமாக அவங்க பாராட்டி பேச மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமா. விருச்சிகம் டிஃபிகல்ட், இவங்களோட டிராவல் பண்ணும்பொழுது கவனமாக பண்ணணும். நல்ல மனிதர்கள், அது வேற. மேச லக்கணம் இல்லையா, மனிதர்கள் நான் தப்பா சொல்லல. அவருடைய செயல்பாடுகள் ராசி வித்தியாசமான செயல்பாடுகள் உடையவர். ஒரு டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னாலும் அது இப்படிதான் எடுத்துக்கணும். ஒரு டிஃப்ரெண்டான அவங்களுடைய வண்டி வாகனத்தை அலங்கரிச்சிருப்பாங்கன்னா அதை எடுத்துக்கணும். அவங்க தனக்குன்னு வந்துட்டு ஒரு தனித்துவம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிட்டு, ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு, கொள்கையை வச்சுக்கிட்டு நான் இப்படி தான் இருப்பேன், நான் உங்களுக்காகலாம் மாற்றிக்க மாட்டேன்ற. முரண்பாடுங்கிறது மற்றவர்களுடைய பார்வையில இவர் முரண்படுறாரு ஒழிய அவருக்கு இவர் அற்புதமான மனிதர், அவருக்கு ஒரு நல்ல யோகமான மனிதர். நான் இப்படித்தான் என்கிட்ட இருக்கக்கூடிய பியட் காரு, அந்த காலத்து கார் நான் வச்சிருக்கேன், நான்லாம் எவ்வளவு வருஷமா இதை மெயின்டைன் பண்றேன்னு தெரியுமா, நீ நேத்து வந்துட்டு ஒரு ஆடி காரை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்னுடைய பியட் கார் தான் என்னுடைய உலகம், இந்த கார் தான் நாங்கள் பாரம்பரியமாக வச்சிருக்கோம் எங்கள் தாத்தா காலத்துல இருந்து தெரியுமா, நீ வச்சிருக்கியா, நீ இன்னைக்கு வந்த ஆளு அப்படின்ட்டு போயிடுவாரு. சரிங்களா? ரைட். அடுத்தது மேச லக்கணம் தனுசு ராசி. இவர் ஏன் புண்ணியவான் அப்படின்னு சொல்றோம்? பல தர்ம காரியங்களை செய்யக்கூடிய, இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர். மேச லக்கணம் தனுசு ராசி, நீங்க யாரை வேணாலும் பாருங்க, அவர்கள் எப்பொழுதுமே போற்றுதல் கூடிய நல்ல மனிதர்கள், சமுதாயத்துல நல்லது செய்யக்கூடியவர்கள், கைராசியான மனிதர்கள், அதே நேரத்துல பாசிட்டிவான சிந்தனையாளர்கள், எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்கள் இல்லாத மனிதர்கள். அவங்க தான் இந்த மேச லக்கணமும் தனுசு ராசியும். மகரம், மேச லக்கணம் மகர ராசி.
தொழிலில் கவனம். ஏன் அப்படின்னா லக்கணாதிபதி செவ்வாய், ராசியாதிபதி சனி. சனி பிளஸ் செவ்வாய் சேர்க்கை எப்பொழுதுமே முரண்பாடு. எந்த வகையில முரண்பாடு? தொழில். அப்ப பிசினஸ்ல நிலையான வருமானம், நிலையான முன்னேற்றம் இதெல்லாம் இவர்களுக்கு இருப்பதில்லை. அந்த மாதிரி உள்ளவர்கள் என்ன செய்யணும்? நீங்க டோட்டலா வந்துட்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு என்ன பண்ணணும்? ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 100% இந்த மேச லக்கணம் மகர ராசி வெற்றி பெறலாம். என்னுடைய அனுபவத்துல இந்த மேச ராசி, மேச லக்கணம் மகர ராசி வந்து தொழிலில் வீக் ஆகுறாங்க. அதோட இதுல சில கிரக சேர்க்கைகள்லாம் இருக்கு, அதை தான் வச்சு நான் முடிவுக்கு வரணும். அதே நேரத்துல மகரம் பொறுத்த வரைக்கும் தொழிலில் கவனம். கும்பம் இது வந்து இவங்க பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசி லக்கணத்துக்கு லாபஸ்தானத்துல இருக்கு. எதுலையுமே இறங்குனா எந்த அளவுக்கு இதுல பெனிஃபிட் கிடைக்கும் அல்லது கிடைக்காதுன்னு பார்த்து தான் இறங்குவாங்க. இவங்கெல்லாம் நல்லா முன்னேற தகுந்த மனிதர்கள். இவங்கெல்லாம் வந்து கால்குலேஷன் மைண்ட் ரொம்ப அற்புதமா இருக்கும். எதுவுமே கணக்கு பார்க்காம செய்ய மாட்டாங்க. மேச லக்கணமும் மகரம் தான் தொழிலில் சிக்கல். அதே கும்பம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளான் பண்ணி இது இவ்வளோதான் கொடுக்க முடியுங்க, இதுக்கு மேலாம் இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் போய் விசாரிச்சுட்டு வாங்க, ஆனால் பொருள் தரமாக இருக்கும் சரிங்களா அப்படின்றாங்க. ஆக கும்பம் லக்கணம் சொல்லக்கூடிய அந்த செயலை தீயா வேலை செய்யணும்னு லக்கணம் சொல்லுது. அடுத்த நிமிஷம் லாபகரமாகவே செஞ்சு கொடுத்துரும் கும்பம். சரிங்களா? லாபம். அடுத்தது மீனம். மேச லக்கணம் மீன ராசி. பொதுவா இவங்களுடைய பெயர்ல இவங்க எப்ப வீடு வாங்கினாலும் அல்லது வாகனம் வாங்கினாலும் இது விரைய செலவு பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா மேச லக்கணத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய், மீன ராசிக்கு அதிபதி வந்து குரு. ரெண்டு பேருக்கும் முரண்பாடே கிடையாது. ரெண்டு பேருமே நல்ல நட்பான இதுதான். ஆனா சதா இந்த மாதிரி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஒன்று அலைச்சல், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு குடியுரிமை, அதே மாதிரி வீடு வாகனங்களால் நஷ்டங்கள், தாயாரை விட்டு பிரிந்திருத்தல், இப்படி எல்லாம் இருக்கும். என்ன நேயர்களே, மேச லக்னத்துடன் 12 ராசிகள் ஒரு சிறப்பு பார்வை, ஒரு 4 4 பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ஏன்னா 12 ராசிக்கும் பேசி முடிக்கிறதுக்குள்ளார ஒரு மணி நேரம் ஆயிடும். அதனால நம்ம அடுத்தது நாளைக்கு ரிஷப லக்கணமும் 12 ராசிகள் அப்படிங்கிற வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நேயர்கள், புதிய நேயர்கள் யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ உங்களுடைய லக்கணம் உங்களுடைய ராசியை வாட்ஸ்அப் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு அனுப்பி விட்டீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்கிறோம், என்னுடைய பழைய வீடியோ என்னுடைய பிளேலிஸ்ட்டை அனுப்பி விட்றேன். இப்போ இது வரைக்கும் 200க்கு மேற்பட்டவர்களுக்கு அனுப்பி விட்ருக்கேன். புதுசாக ஒரு 15,000 பேர் உள்ளே வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு வாழ்வியலுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இலவசமாகவே நல்ல விதமாக புரிய வைக்கிறேன். ஒரு விருச்சிக ராசி நேயர் சொன்னார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி வகுப்பு எடுப்பீங்களோ அது மாதிரி எடுக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது புரிஞ்சதுன்னு சொல்லி விருச்சிக நாளைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்திருக்காரு செவ்வாய்க்கிழமை. அது மாதிரி இந்த இதில் பார்த்தீங்கன்னா 9842208655 இதில் வந்து சென்ட் மீ பிடிஎஃப்னு எனது மேச லக்கணம் சார், எனது விருச்சிக ராசி சார்னா ராசிக்கு ஒரு 40 வீடியோ, லக்கணத்துக்கு ஒரு 40 வீடியோ இருக்கும். அதில் உங்களுக்கு தேர்றது 20-30 வீடியோவாவது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.